கட்சி முன்னெடுத்துள்ள தமிழ்நாட்டை தமிழ் படுத்துவோம் அதை காஞ்சியில் செயல்படுத்துவோம் என்ற திட்டத்தோடு தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே என்ற கேள்விகளோடு காஞ்சிபுரத்து மக்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் இன்றைய சந்திப்பு என்பது மிகவும் புதுவித அனுபவமாக இருந்தது சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே இந்த காஞ்சிபுர தேர்தலில் நான் போட்டியிட்டேன் அந்த போட்டியிட்டதன் போது இதே பாண்டரங்கன் கோயிலில் நான் நின்று தேர்தல் பிரச்சாரம் செய்யும் போது இதே போல் முப்பது பேர் வந்து என்னை மிரட்டினார்கள் அப்போதும் நான் வண்டி எடுத்துக்கொண்டு பயந்து ஓடவில்லை அப்போதும் அதே போல தான் இன்றும் இந்த கூட்டத்தை போட்டிருக்கிறேன் அதே போல் நாற்பது பேர் வந்தார்கள் ஆனால் சாலை மறியலை அவர்கள் தான் செய்வேன் என்று மிரட்டினார்கள் அவர்கள் தான் கோயிலுக்குள்ளே சென்றார்களே தவிர நாங்கள் இந்த இடத்தை விட்டு செல்லவில்லை ஏனென்றால் நாங்கள் அவர்களை போல வந்தேறிகள் அல்ல நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதை அவர்களுக்கு நிரூபிப்பதற்காகத்தான் இந்த இடத்தில் இதே கூட்டத்தை இப்போதும் நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆனால் அவர்கள் உள்ளே சென்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஏனென்றால் இந்த மண்ணின் மைந்தர்களில் நீங்கள் பல பேரை பார்த்திருக்கலாம் ஆனால் எங்களை போன்றவர்களை பார்த்திருக்க மாட்டீர்கள் நான்கு பேர் என்ன செய்து விட முடியும் என்று கேட்கிறார்கள் நாங்கள் மாங்கால் கூட்டுரோடிலே கோகுல்ராஜ் என்கின்ற இன்ஸ்பெக்டர் அனைத்து கடைகளிலும் பத்து மணிக்கு மூட சொல்லி தினம் அராஜகம் செய்து கொண்டிருந்தார் இதே நான்கு பேர் கூட்டம் போட்டோம் இன்று நாங்கள் கூட்டுறோடிலே எந்த கடையும் இரவு அடைப்பதில்லை இரவு முழுக்க கடை நடந்து கொண்டிருக்கிறது அதற்கு காரணம் இந்த நான்கு பேர் ஏனென்றால் நாங்கள் மதுவை போல ஒரு லட்சம் பேர் குடிக்கும் போதை பொருள் அல்ல நாங்கள் தமிழை போல் வலிமையான விஷம் அந்த ஒரு ஒரு லட்சம் பேர் குடிக்கும் மதுவில் இந்த நான்கு சொட்டு விஷம் என்றால் அனைவரும் கொள்ளும் வலிமையை போன்றவர்கள் நாங்கள் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம் நாங்கள் இங்கே வந்தேர்களை வெளியேறுங்கள் வந்தேர்களை விரட்டுவோம் அப்படியெல்லாம் பேச நாங்கள் வரவில்லை நாங்கள் வந்தது தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே என்று தான் நாங்கள் கேட்பது தமிழர் நிறுவனமும் சேர்த்துத்தான் இங்கே வந்தேர் இருக்கிற பாபு ஷா பிரகாஷா உள்பட எஸ் எம் சிக்ஸ் தெலுங்கர் உள்பட என்ன ஓட்டுறது ரமணாஸ் கன்னடர் உள்பட எல்லாரையும் சேர்த்துதான் தமிழில் பெயர் பழகி இருக்க வேண்டும் என்று கேட்கிறோமே தவிர நாங்கள் உங்களை மட்டும் குறிப்பிட்டு இங்கே நாங்கள் டார்கெட் செய்யவில்லை உங்களை மட்டும் நாங்கள் குறிப்பிட்டு பேசவில்லை ஆனால் எங்களை அப்படி பேச வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால் அதை பேச நாங்கள் தயாராக இருக்கிறோம் இந்த காஞ்சிபுரத்திலே உண்மையான பட்டு வணிகம் மேட்டுத் தெருவில் நடந்து கொண்டிருந்த போது காஞ்சி பட்டு வணிகம் உண்மையான பட்டால் காஞ்சியின் பட்டு வணிகம் நடந்து கொண்டிருந்தது ஆனால் போலி பட்டு எடுத்துக்கொண்டு வந்த இந்த சௌராஷ்டிர மக்களால் தான் இன்றைக்கு காஞ்சிபுரம் பட்டு வணிகம் நீங்க தெருவில் நினைச்சீங்க இல்ல நினைச்சீங்க மேட்டு தெருவிலே தமிழர்கள் நடத்தி கொண்டிருந்த உண்மையான பட்டு வணிகம் இன்று போலி பட்டுகளால் காஞ்சிபுரத்தில் நிரம்பி வழிகிறது என்றால் அதற்கு காரணம் வெளியிலிருந்து போலி பட்டுகளை தூக்கி கொண்டு வந்த இந்த சௌராஷ்டிர மக்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும் நீங்கள் கோழிப்பட்டோடு போலியாக இங்க வந்து இந்த காஞ்சி மண்ணிலே நிம்மதியாக வாங்கினீர்கள் என்றால் தமிழர்கள் கொடுத்த இடம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த இடத்திற்கு சங்கு சப்பேட்டை சேக்குப்பேட்டை என்று வைத்திருக்கிறீர்களே இந்த மண் ஒரு மலையாகவும் கரடு மூடாகவும் இருக்கும்போது இதை பதப்படுத்தி மனிதர்கள் வாழும் மக்கள் வாழும் தமிழர்கள் வாழும் நிலப்பாக பாட்டியது யார் உங்கள் முப்பது நாள் இவங்க நீங்களா எங்கள் பாட்டன் எங்கள் முப்பாட்டன் இந்த மண்ணை சமன்படுத்தி மக்கள் வாழும் நிலமாக மாற்றி இதை வைத்திருந்தான் எங்கிருந்தோ வந்த நீங்கள் இந்த இடத்தை பிடித்து கொண்டு சேக்கப்பேட்டை சௌராஷ்டிரபேட்டை சாலியர் தெரு என்று உங்கள் பெயரை வைத்திருக்கிறீர்கள் இதே காஞ்சிபுரம் மண்ணிலே முடிவெட்ட கடும் தொழிலிருந்து சினிமா தியேட்டர்ல இருந்து பேருந்து நிலையத்திலிருந்து அனைத்து தொழிலும் செய்த நடேச முதலியாரின் பெயர் இந்த தெருவில வைத்திருக்க வேண்டும் ஆனால் அது வைக்கப்படவில்லை இங்க வந்தேனி உங்களின் பேரும் காந்தி ரோடில் குஜராத்தின் வந்தேறி காந்தியின் பெயரில் மேங்கி இருக்கிறது என்றால் இந்த மண் எவ்வளவு பெரிய வெளியாரின் வேட்டை காடாக மாறி இருக்கிறது என்பதை இந்த மக்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த தெருமுன கூட்டங்களை நாங்கள் போட்டிருக்கிறோம் தமிழ் மொழி என்பது வெறும் தகவல் தொடர்பு அல்ல எங்களின் உயிர் எங்களின் பண்பாடு எங்களின் கலாச்சாரம் வாழ்வியல் அறிவியல் வானியல் அனைத்தையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டிருக்கும் ஒரு பாதுகாப்பு பெட்டகம் தமிழ் அதை தமிழர்கள் காக்க காப்பாற்றுங்கள் என்று உங்களை நாங்கள் கெஞ்சுவதற்காக இந்த கூட்டத்தை போடவில்லை உண்மையில் நீங்கள் சௌராஷ்டிரங்களாக இருந்தால் உங்களின் சௌராஷ்டிர மொழியை காப்பாற்றுங்கள் அதுதான் தமிழர்கள் உங்களுக்கு கூறுகிற அறிவுரையாக இருக்கும் நீங்கள் எங்கள் மொழியை காக்க வேண்டும் ஆனால்

மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இந்த காவல்துறைக்கு இப்படி ஒன்று செய்யவில்லை தமிழ் செய்யவில்லை தொழிலாளர் நலத்துறை செய்யவில்லை என்பதை அவர்களுக்கு கூறிக்கொண்டு நாங்கள் நவம்பர் ஒன்னுக்குள் இந்த திட்டத்தை இந்த தமிழ் பெயர்பலக இயக்கத்தை நீங்கள் செய்யவில்லை என்றால் நவம்பர் ஒன்னுக்கு பின்பாக காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து பணிகளுமே தமிழ் இருக்கும்படியான செயல்களை நாங்கள் செய்வோம் எப்படி இந்த நான்கு பேர் இந்த நாற்பது பேர் தடுக்க முடியாமல் நீங்கள் உள்ளே சென்றீர்களோ நாங்கள் அதே இடத்துல நின்று பேசிக் கொண்டிருக்கிறோமோ அதே போல இந்த நாலு நாலு பேர் நாற்பது பேர் நானூறு பேர் ஆகி இந்த காஞ்சிபுரத்திலே ஒரு பெயர் பலகிலும் தமிழில் இல்லாத பெயர் பலகிலும் அதிலும் குறிப்பாக தங்கிலீஷில் உள்ள டெலிகாம் ஹோட்டல் டெக்ஸ்டைல் இந்த காஞ்சிபுரத்தில் காவல்துறை உட்பட பொதுப்பணித்துறை நகராட்சி தமிழ் வளர்ச்சித்துறை எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் இன்னும் பதினைஞ்சு கூட்டங்கள் இருக்கிறது இன்னும் மக்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்திக் கொண்டுதான் இருப்போம் தெளிவு மக்கள் பெருகினாரோ இல்லையோ தெளிவு பெற்ற நாங்கள் அதை செயலில் காட்ட வேண்டிவரும் செயலில் காட்டுவோம் என்பதை சொல்லிவிட்டு செய்கிறோம் ஏனென்றால் இந்த வடிவம் காமுனேஷ் வரப்போகிற என்னடா எட்டி வட்டி வந்தாலும் மாறுவேசம் உடல் கண்டுபிடிச்சிருந்தான் நீ கொண்டையை மறைச்சியான்னு கேட்போம் அந்த மாதிரி நாங்கள் எப்போது கொண்டையை மறைக்கிற ஆள் இல்லை ஒரு விஷயத்தை சொல்லிட்டு செய்யும் தில்லு ஆன்மகனாக உள்ளவர்கள் தமிழர்கள் என்பதை உங்களிடம் புரிய வைப்பதற்காகத்தான் உங்கள் பெயர் பலகை அழிக்கப்படும் என்பதை உங்களிடம் சொல்லிவிட்டு தான் நாங்கள் செய்கிறோம் ஏனென்றால் நாங்கள் செய்வது சொல்லாமல் செஞ்சிட்டோம் பாத்தியா இவனுக்கு அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது நான் சொல்லிட்டே செய்யறோம் வர ஒண்ணுக்கு அப்புறம் காஞ்சிபுரத்தில் தங்கிலீஷில் இங்கிலீஷில் யார் எந்த பெயர் பலகை வைத்திருந்தாலும் அது தமிழராகவே வைத்திருந்தாலும் அந்த பலகை இருக்காது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அதிலும் குறிப்பாக காஞ்சிபுரத்திலே மிகவும் பிரபலமான ரெண்டு நிறுவனங்கள் ஒன்று பாபுஷா இன்னொன்று பிரகாஷ் சா நாம் எதிரி அல்ல அவர்கள் போலி போட்டு விற்கிறார்கள் எல்லாரும் போட்டி போடுறாங்க அதெல்லாம் பிரச்சனை இல்லை அவர்கள் இந்த மண்ணிலே வணிகம் செய்கிறார்கள் பெரும் செல்வத்தை விட்டுகிறார்கள் காஞ்சிபுரத்தையே அவர்கள் வாங்கி போட்டு கொண்டிருக்கிறார்கள் அதுவும் ஒன்னும் பிரச்சனை இல்லை இன்னதான் நீங்க வாங்கி போட்டாலும் நாங்க ஆட்சிக்கு வந்து ஒரு சட்டம் போட்டா எல்லாம் எங்களுக்கு தான் எடுப்பது அது வரைக்கும் நீங்க ஆண்டிங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை அதே போல நீங்கள் வாங்கும் இடங்களில் எல்லாம் உங்களின் வணிக நிறுவனங்களின் பெயர் கொலை வைக்கிறீங்க நீங்க காஞ்சிபுரத்துல கீழே குடியாம தலையை நிமிர்ந்து வண்டி ஓட்டினீங்கன்னா ஒரு நூறு இடத்துல பாபுஷாவும் எண்பது இடத்துல நீங்க பிரகாஷாவையும் ஒரு இருபது இடத்துல வர ஒரு பத்து இடத்துல பச்சை பா சில்க்ஸும் பார்க்க முடியும் நான் பச்சை பா சில்க்ஸ் சேர்த்து தான் சொல்றேன் அவர் தமிழ் என்பதற்காக அவர் விட்டு விட்டு பேசவில்லை பச்சை பா சில்க்ஸும் சேர்த்து தான் சொல்கிறேன் பத்து இடங்களில் அவர்களும் வைத்திருக்கிறார்கள் எங்கெல்லாம் அவர்கள் ஆங்கிலத்தில் பெயர் பலகை வைத்திருக்கிறார்களோ நவம்பர் ஒன்னுக்கு பின்பாக எந்த பெயர் பலகையும் இருக்காது என்பதை நாங்கள் முன்கூட்டியே அவளுக்கு அறிவிக்கிறோம் நீங்க அதுக்குள்ளேயே பாபுஷா என்ற பெயரை ஆங்கிலத்தில் சுருக்கி தமிழில் போட்டு விட்டீர்கள் என்றால் நாங்கள் எந்த ஒரு சீக்கிரம் செய்ய மாட்டோம் இந்த சிக்கலால் என்னென்ன சிக்கல் வரும் என்பதை உணர்ந்துதான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் பெயர்புலும் வழக்குகள் வரும் சரிக்கு செல்ல நாங்கள் தயார் ஏனென்றால் அனைத்துக்கும் தயாராகிதான் நாங்கள் சாலையில் வந்து தவிர பயந்து கொண்டு கோயிலுக்குள் சென்று நாங்கள் வெளிவர்கள் அல்ல நாங்கள் இந்த மண்ணிலே எப்போதும் இங்கேதான் இருப்போம் எது நடந்தாலும் இங்கேதான் இருப்போம் யாருக்கு எது நடந்தாலும் நாங்கள் அங்கே இருப்போம் ஏனென்றால் அறம் சார்ந்த தமிழர்கள் எப்போதும் யாரையும் விட்டு விடுவதில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து இந்த தமிழ் பெயர்பலை இயக்கத்தை நீங்கள் நாங்கள் செய்வதற்கு முன்பாக மாற்றி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தர வேண்டும் இல்லை என்றால் எங்களுக்கு கூடுதலாக ஒரு வேலையாகத்தான் அது தவிர எல்லாத்தையும் அழிக்கும் போது உங்களையும் அழிப்போம் அப்போது தான் அவமானமாக இருக்குமே தவிர எங்களுக்கு அல்ல எங்களுக்கு அது ஒரு வேலை எனவே இந்த பெயர் பலகை இயக்கத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம் என்பதை தான் இந்த கூட்டம் போட்டுமே தவிர இந்த இடத்திலே உங்களை விரட்ட வேண்டும் உங்களை வெளியேற்ற வேண்டும் இந்த மண்ணின் வந்தேறி நீங்கள் சொல்றதுக்காக கூட்டம் ஆனால் இந்த கூட்டங்களிலே இந்த இடத்தில் மட்டும்தான் ஏனென்றால் பன்னெண்டு இடங்களில் நாங்கள் போட்ட இடம் அனைத்தும் எங்கள் மண்ணிற்கு மண்ணுக்கான தமிழர்கள் வாழ்ந்த பகுதி எனவே அங்கே எந்த சிக்கலும் வரவில்லை அதனால்தான் நான் காலையில் பதிவு போடும் போது இன்னைக்கு பதிமூணாவது கூட்டம் இந்த தேதி காஞ்சிபுரத்துல சங்கு சாப்பாட்டு பிராக்கெட்ல பாண்டரங்கன் கோயில் அதுக்கு பக்கத்துல பிராக்கெட்ல ஷாபுரம்னு போட்டேன் ஏன் ஷாபுரம்னு போட்டேன்னா இந்த பகுதியில் வணிகம் செய்யும் தொண்ணூறு சதவீதம் பேர் தமிழர்கள் அல்லன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்ப தமிழர் அல்லாத நீங்கள் தான் இங்க செய்யறீங்கன்னு தெரிஞ்சுதான் நாங்க ஷாபுரம்னு போட்டு காவல்துறைக்கு அனுப்புறேன் உணவுத்துறைக்கு அனுப்புறேன் உள்ளூர்ல இருக்கிற எல்லாருக்கும் அனுப்புறேன் உங்களை விட இந்த மண் எவ்வளவு முக்கியமானது என்பதை எங்களுக்கு தெரியும் எங்களை விட இது எவ்வளவு முக்கியம் என்பது உங்களுக்கு தெரியும் இந்த மண்ணிலே நீங்கள் செழிப்பாக சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் ஐயா சொல்லிட போல காப்பியில் கரையும் சர்க்கரை போல் நீங்கள் இருக்க வேண்டும் அதை விட்டு விட்டு காப்பியில் மிதக்கும் கல்லை போல் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நாங்கள் அந்த கல்லை எடுத்து வெளியே போட்டுவிட்டு அந்த காப்பியை குடிக்க வேண்டி வரும் எனவே இந்த மண்ணில் நீங்கள் எங்களோடு கலந்து எங்கள் சட்ட திட்டங்களோடு வாழ்ந்து எங்களின் பண்பாடு மரபு கலாச்சார மொழியை ஆதரித்து அத்தோடு வாழ்கள் என்றால் உங்களுக்கும் எந்த சிக்கலும் இல்லை எங்களுக்கும் எந்த சிக்கலும் இருக்காது என்பதை நீங்கள் உணர வேண்டும் இவ்வளவும் நான் பேச வேண்டியது காரணம் நீங்கள் எங்களுக்கு செய்த சிக்கல் தான் பன்னெண்டு இடங்கள்ல பெருமா கோயில் ரோட்ல போடுறேன் பெரியார் நகர்ல நடு ரோட்ல போடுறேன் ஓரமா நிறுத்தி போட்டிருக்கேன் ஏன்னா அங்கெல்லாம் எந்த சிக்கல் வராதுன்னு எனக்கு நல்லா தெரியும் இங்க சிக்கல் வரும்னு தெரிஞ்சுதான் நான் என் வண்டியை ஓரமா தள்ளி போட்டிருக்கேன் இப்பயும் சொல்றேன் இதே வண்டியை நான் நடு ரோட்ல நிறுத்தி போட்டு இந்த என்னால் வர வச்சிருக்க முடியும் ஆனா இந்த மண்ணிலே இந்த மக்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டுகளாக மண்ணின் மைந்தரோட இவர்கள் எந்த சல சிறப்பு இல்லாமல் வாழ்கிறாள் என்பதற்காகத்தான் அவர்களோடு நாங்கள் எந்த சிக்கலும் வண்டி ஓரத்தில் இப்ப இப்பயே சொல்றேன் அதுக்கப்புறம் காவல்துறை வாரம் அப்புறம் நகர்த்தும் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் ஆனாலும் நாங்கள் அப்படி செய்ய விரும்புவதில்லை ஏனென்றால் தமிழர்கள் எல்லோரையும் வாழ வைத்தவர்கள் யாரையும் சாகடித்தவர்கள் அல்ல ஆனால் அதே போல் எப்போதும் தமிழ் இருக்காது ஏனென்றால் இரண்டாயிரத்தி எட்டுக்கு பின்பாக ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொன்று இந்த மண்ணிலே நாங்கள் இந்த தமிழ் தேசியத்தை மேலெடுத்து வந்திருக்கிறோம் எனவே இறப்பின் வழியை நாங்கள் உணர்ந்தவர்கள் எனவே அந்த வழியை மற்றவர்கள் உணராமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் சிங்களவர்களை போல் நடந்து கொள்ளாமல் தமிழர்கள் வேறு மண்ணில எப்படி நடந்து கொண்டிருக்கிறாரோ அதே போல் நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு எந்த சிக்கலும் எங்களால் வராது என்றால் நாங்கள் தயார் நீங்கள் என்று உங்களிடம் சண்டையிடம் நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஏனென்றால் அனைத்திற்கும் தயாராக நிற்கிற நான்கு பேர் நாங்கள் ஆனால் நானூறு பேர் வந்தாலும் எங்களோட போட்டியிட முடியாது ஏனென்றால் தமிழ் தமிழ் மண்ணிலே எப்போதும் தமிழர்களை காக்கும் என்பதை இந்த ஒரு லட்சம் ஆண்டுகளாக இந்த தமிழ் எங்களை காத்திருக்கிறது என்பதை உணர்ந்து இனி வரும் காலங்களில் தமிழை தமிழர்கள் காக்க வேண்டும் தமிழ் மொழியை மற்றவர்களும் ஆதரித்து காக்க வேண்டும் எனவே தமிழை காப்போம் வாழ்க தமிழ் வெள்க தமிழர் நன்றி